SN Electra Motors YouTube நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள்.
லோடு அடிக்கிற வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி இருக்கா? எத்தனை கிலோமீட்டர் வரும்? விலை எவ்வளவு சார் இருக்கும்?
இப்போது இந்த அவருக்கு இப்போ கேட்ட கேள்வி வந்து ஒரு நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அந்த கேள்வியில் என்னென்னாக்கா, லோடு அடிக்கிற வண்டி அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா, கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடிய வண்டி அப்படிங்கிற நம்ம சொல்லலாம். கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடிய வண்டி எப்படின்னா, இப்போ மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, அப்புறம் வந்து பிஸ்னஸ் விஷயமா வெளியில் போகிறாங்க, அதுக்கப்புறம் திங்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய டெய்லி தேவைக்கு தேவையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்போ அவங்க வந்து ஆளுங்க வண்டியில் ட்ராவல் பண்ணுறதை விட அவங்க எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருள் தான் நிறைய இருக்கும் அந்த வண்டியில். ஸோ எகெயின் இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு அவங்களுக்கு லைசன்ஸ் இருக்கா, அவங்களுக்கு வந்து அந்த வண்டியில் நம்பர் பிளேட் இருக்கா, அந்த வண்டிக்கு RTO இருக்கா இல்லையா, இந்த மாதிரி ஒரு டவுட்ஸ்லாம் வரும். எப்படி நம்ம வந்து நார்மலாக இருக்கக்கூடிய வண்டி நம்ம இதுக்கு முன்னால் சொன்னோமோ அதே மாதிரி இந்த கமர்ஷியலாக யூஸ் பண்ணக்கூடிய லோடர் வண்டி சொன்னோம் இல்லைங்களா, அந்த வண்டிக்கும் வந்து RTO registration இருக்கிற வண்டியும் இருக்குது, RTO registration இல்லாத வண்டி இருக்குது. எப்படின்னா அதே தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 35 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகக்கூடிய வண்டியாக இருக்கா, அதில் இருக்கக்கூடிய மோட்டருடைய கெப்பாசிட்டி வந்து 250 வாட்ஸ்லேருந்து 400 வாட்ஸுக்குள்ளே இருக்கா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு நம்பர் பிளேட்டு, ரெஜிஸ்ட்ரேஷன், லைசன்ஸ் அவங்களுக்கு இது வந்து தேவையில்லை. அதுவே வந்து ஸ்பீடு ஜாஸ்தியாக போகுது, 50-55 கிலோமீட்டர் ஸ்பீடு போகணும் வண்டி, கிட்டத்தட்ட ஒரு 150 160 கிலோமீட்டருக்கு மேலே போகணும் அப்படின்னா அந்த வண்டிக்கு வந்து எகெயின் ரெஜிஸ்ட்ரேஷன் தேவை. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் தேவைன்னா அந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் வேணும். ஸோ இதுவும் கமர்ஷியலாக இருக்கக்கூடிய வண்டிக்கும் ரெண்டு கேட்டகரி இருக்குது. RTO இருக்கிற வண்டி இருக்குது, RTO இல்லாத வண்டி இருக்குது. ஸோ இது விஷயமா வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, RTO இல்லாத வண்டியாக இருந்தால் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் ஏதாவது நமக்கு பாதிப்பாச்சுன்னா நமக்கு வந்து கிளைம் கிடைக்கும். RTO இருக்கிற வண்டிக்கு தேவையில்லை, ஏன்னா இன்சூரன்ஸ் கம்பல்சரி ஆகிடுது. அதை நீங்கள் தயவு செஞ்சு ரினியூ பண்ணுங்கள். ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம், ஒரு வருஷத்துக்கு ஒரு ரினியூ பண்ணிகிட்டே வாங்க. அது வந்து ஏற்கனவே நாங்கள் இன்சூரன்ஸ் பற்றி நிறைய ஒரு தனியாக ஒரு எபிசோடே போட்டிருக்கோம். அது விஷயமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அதை டீட்டெயில்ஸ் நாங்கள் அப்புறமா ஷேர் பண்ணுறோம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி மலை ஏறுமா சார்?
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி மலை ஏறுமா? இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, அந்த வண்டியில் யார் எவ்வளோ வெயிட்டு போகுதோ அது ப்ளஸ் அந்த வண்டியில் வந்து கிரேடியன்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஸ்லோப் எவ்வளோ அதாவது பீக்கில் இருக்குது அந்த அந்த மலை. இது அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சென்னை எடுத்திங்கனாக்கா, சென்னையில் பார்த்தீங்கன்னாக்கா ஹில் ஸ்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று சென்ட் தாமஸ் மவுண்ட்டு போகலாம், இன்னொன்று வந்து குன்றத்தூர் போகலாம். நாங்கள் என்ன பண்ணோம், இப்போ நம்ம சொன்ன மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டியை இந்த 2 இடத்துக்கும் நாங்கள் ட்ரை பண்ணோம். அதோடைய கிரேடியன்ட் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 கம்மி. ஒரு 2 இடத்துல 3 இடத்துல தான் ஸ்லோப் மாதிரி இருக்கும், மற்ற இடத்துலலாம் பிளைன்ஸ் இருக்கும். அதில் அந்த வண்டி தாராளமாக போகும். ஆனால் அதுவே வந்து ஸ்லோப் ஜாஸ்தி, கிரேடியன்ட் அதாவது இது டிகிரி ஜாஸ்தி இருக்கக்கூடிய வண்டியாக இருந்ததுனாக்கா உங்களுக்கு அந்த வண்டி மேலே ஏறது கஷ்டம். ஸோ இதில் என்னென்னா பேட்டரியுடைய பவர், மோட்டருடைய பவர், இது ரெண்டையும் பேஸ் பண்ணி தான் வண்டியுடைய அந்த கிரேடியன்ட் கிளைம்பிங் இருக்குது. ஏற்கனவே போன எபிசோடில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதில் நம்ம சொன்னோம் ஹிமாலயாஸில் வந்து ஒரு ரேலி கண்டக்ட் பண்ணாங்க ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு முன்னால். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 4-5 எலக்ட்ரிக் scooter கம்பெனியில் எந்த வண்டி வந்து மேக்ஸிமம் ஹைட் ரீச் ஆகுது அப்படின்னு ஒரு இது கண்டக்ட் பண்ணாங்க, ட்ரையல் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 கம்பெனி அவங்க வந்து மேக்ஸிமம் ஹைட் ரீச் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து அவங்க பப்ளிசிட்டி கொடுத்தாங்க, எங்கள் வண்டி மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் போயிருக்கு அப்படின்னு. அது எதனாலனா அந்த வண்டியுடைய மோட்டார், அந்த வண்டியுடைய பேட்டரியுடைய பவர், ப்ளஸ் அதில் ஏதாவது பவர் ட்ரெயின் இருந்துனாக்கா, சப்போஸ் மோட்டார் வந்து கீழே இது ஹப்பில் போடாமல் பெல்ட் ட்ரிவன் மோட்டராக இருந்ததுனாக்கா அதோடைய பவர் ட்ரெயின், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த வண்டி மேலே ரீச் ஆகுதா இல்லையா நமக்கு தெரியும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம சாதாரணமாக வந்து வண்டியை நம்ம வந்து இந்த வண்டி மலை போகுமா போகாதா அப்படிங்கிறத வந்து இந்த மாதிரி டெக்னிக்கலாக விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம யூஸ் பண்ணோன்னா தாராளமாக நம்ம அதுக்குண்டான பெனிஃபிட் நம்ம அடைஞ்சிக்கலாம்.
சார், ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி யாருக்கெல்லாம் சரி வரும்?
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி வந்து நாங்கள் எங்களுடைய 8 வருஷ அனுபவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, நாங்கள் சிட்டியில் தான் எங்களுடைய ஷோரூம் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 60-70% பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி தான் நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம். அதாவது இப்போ சிட்டியில் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ஜாஸ்தியாக எடுத்து, வெஹிக்கிள் டிராஃபிக் ஜாஸ்தியாக எடுத்து, ஸோ ஒரு ஃபேமிலியில் இருக்கிறவங்களால எமர்ஜென்சி ஒரு கடைக்கு போகணும், மார்க்கெட்டுக்கு போகணும், பசங்களை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும், இல்லை ஒரு கோவிலுக்கு போகணும், இல்லை ஒரு இடத்துக்கு போகணும் வரணும்னாக்கா அவங்க எல்லாத்துக்கும் வந்து 3 வீலரையோ ஆட்டோவையோ இல்லை வேறு எதையோ நம்பி இருக்க வேண்டியிருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒரு 4 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சைக்கிள் வீட்டில் இருந்தால் எப்படி வேணும், யார் வேணுமோ அவங்க எடுத்துகிட்டு போவாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி இருந்தனாக்கா வீட்டில் இருக்கிற பெரியவங்க சின்னவங்க யார் வேணால் வண்டி எடுத்துகிட்டு போகலாம், எமர்ஜென்சிக்கு அவங்களுக்கு தேவையானா. இப்போ வந்து ஒரு 18 வயசு பையன் காலேஜ் போகிற பையன் இருக்கான், அவன் காலேஜ் போயிட்டு வரணுமா, வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவான். அவங்க வீட்டில் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து எங்கேயாவது கோவிலுக்கு போகணுமா சாயந்தரம், அந்த வண்டியை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவாங்க. இன்னொருத்தவங்க குழந்தைங்களை ஸ்கூலுக்கு போயிட்டு வரணுமா, அவங்க அந்த வண்டி எடுத்துப்பாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் வெஹிக்கிள்னு சொல்லலாம். இந்த வண்டியை நம்ம வண்டி RTO registration இல்லாத வண்டின்னு சொல்கிற வழியை, ஆனால் இந்த வண்டி உபயோகப்படுற மாதிரி எந்த வண்டியும் உபயோகப்படாது. அந்த அளவுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க, பெரியவங்கலேருந்து மிடில் ஏஜில் இருக்கிறவங்கலேருந்து டீனேஜில் இருக்கிறவங்களேருந்து யார் வேணால் அந்த வண்டியை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போகும்? அதிக கிலோமீட்டர் போவதற்கு வண்டி இருக்கா? விலை எவ்வளவு சார் வரும்?
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்டிங் 50 கிலோமீட்டர்லேருந்து இருக்குது வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 150 கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி இருக்குது. அது வரைக்கும் வண்டி இப்போது தயாரிச்சிருக்கிறாங்க. இன்னும் ஃபர்தராக வரக்கூடிய கம்பெனிகளில் வந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கெல்லாம் போகும்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணியிருக்குன்னா பேட்டரியில் அதோடைய ஏஹெச்ன்னு சொல்லுவாங்க, ஆம்பியர் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது எவ்வளோக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ, ஏஹெச் இன்க்ரீஸ் ஆகுதோ, அவ்வளோக்கு எவ்வளோ வண்டியோடைய டிஸ்டன்ஸும் ஜாஸ்தியாகும். அப்படி பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர்லேருந்து இது வரைக்கும் 100 120 கிலோமீட்டர் வரைக்கும் நமக்கு வண்டி இருக்குது. ஃபர்தராக வண்டி வந்து மார்க்கெட்டில் வரப்போகுது, வந்துன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு இன்னும் அதை விட பெனிஃபிட் இருக்கக்கூடிய வண்டியும் கிடைக்கும்.
ரிஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டின்னு நீங்கள் எந்த வண்டியை ரெஃபர் பண்ணுவீங்க சார்?
ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டி அப்படின்னு நம்ம சொல்கிறது வந்து இப்போ மார்க்கெட்டில் வந்து எப்படி எடுத்துக்கலாம்னா, நாங்கள் 8 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஷோரூம் ஆரம்பிக்கும்பொழுது 8 கம்பெனி இருந்தது இந்தியா ஃபுல்லாக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் தயாரிக்கக்கூடிய கம்பெனி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 800 கம்பெனிஸ் மேலே இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு 2-3 பேராவது எங்களுக்கு கால் பண்ணி எங்கள் வண்டி எடுத்துங்க, எங்கள் வண்டி எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத வண்டியாக தான் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறோம், இவ்வளோ கால்ஸ் எங்களுக்கு இவ்வளோ பேர் எடுத்துக்குன்னு சொன்னால் கூட நாங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that அதை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. நாங்கள் வந்து எங்களுடைய பேக்ரவுண்டு, எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எங்களுடைய அனுபவத்தை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில், மல்டிநேஷ்னல் ஆட்டோமொபைல் கம்பெனியில் கிட்டத்தட்ட 40 வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு எங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் நாங்கள் இதை ஒரு எடுத்து நாங்கள் செய்யும் பொழுது அதோடைய டீட்டெயில்ஸை நாங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறோம். அந்த வண்டியில் என்ன மாதிரி மோட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க, என்ன பேட்டரி யூஸ் பண்ணியிருக்காங்க, அதில் இருக்கக்கூடிய கண்ட்ரோலர் என்ன, அதில் இருக்கக்கூடிய யூஸ் பண்ணக்கூடிய சார்ஜர் என்ன, அதோடைய லைஃப் என்ன, அதில் எலக்ட்ரிக்கல் கேட்ஜெட்ஸ் என்ன மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, அதில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் என்ன மாதிரி மெட்டீரியல், பாடி எந்த அளவுக்கு சேஃப்டி, வண்டி ஓட்டுறவங்களுக்கு எந்த அளவுக்கு சேஃப்டி, இது எல்லாத்தையும் நாங்கள் செக் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வண்டியை நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் ரன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வண்டி எடுக்கிறோம். அந்த பேஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு மார்க்கெட்டில் ஒரு 5 பேர் 6 பேர் இப்போது வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளில் வந்து நல்லபடியாக தயாரித்து கொடுக்குற லெவலில் இருக்கிறாங்க. அதில் பர்டிகுலராக நம்ம சொல்லப்போனால் ஒரு சில கஸ்டமர், ஒரு சில மேனுஃபேக்சரர் சொல்லப்போனாக்கா ஒக்கினோவா சொல்லலாம். ஒக்கினோவாவில் பார்த்தீங்கன்னா R13 ஒரு மாடல் இருக்குது, லைட்டுன்னு ஒரு மாடல் இருக்குது. இது ரெண்டும் பாப்புலரான மாடல். அதே மாதிரி வந்து பேட்ரின்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியோடைய LOEVன்னு ஒரு மாடல் இருக்குது, அதுவும் நல்ல ப்ராடக்ட்டு. அதே மாதிரி BMRனு ஒரு கம்பெனி இருக்குது, அவங்களுடைய ப்ராடக்டில் ரேப்டார்னு ஒரு மாடல் இருக்குது, அதுவும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு 5 or 6 கம்பெனிஸோடைய டீட்டெயில்ஸ் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபர்தராகவும் நிறைய ப்ராடக்ட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன பிராண்ட் எல்லாமே நாங்கள் டீல் பண்ணுறோம். இந்த ப்ராடக்ட் நாங்கள் வாங்கி நாங்கள் சேல் பண்ணுறோம். பிற்காலத்தில் வந்து இதோடைய டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு அதிகமாக போக அதிகமாக போக கஸ்டமருக்கு என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ், பெரிய பெனிஃபிட்னா பையர்ஸ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. பையர்ஸ் மார்க்கெட் அப்படின்னா ஒரு வாடிக்கையாளர் ஒரு கடைக்கு ஷோரூம்குள்ளே போனார்னா அவருக்கு என்ன மாதிரி தேவையோ, எனக்கு இந்த மோட்டார் போட்டு இந்த பேட்டரி போட்டு இந்த கலரில் இவ்வளோ சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டில் இவ்வளோ பவரில் இந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எனக்கு வண்டி வேணும்னு கேட்குற அளவுக்கு வந்து மார்க்கெட் டெவலப் ஆயிருக்கு. இது வந்து ஒரு சந்தோஷமான செய்தி எல்லாருக்கும்.
இதுவே வந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் சுச்சுவேஷன் அப்படி இல்லை. இப்போ நிறைய மாறி இருக்குது. நிறைய பெனிஃபிட் இருக்குது, வாங்குறவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய வந்து அட்வான்டேஜஸ் இருக்குது. மேனுஃபேக்சரும் அவங்களுக்கு வாரண்டி கிளைமோ இல்லை வந்து பெனிஃபிட்டோ இல்லை வந்து மற்றதிலும் அவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளுடைய மார்க்கெட் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகி இப்போ வந்து க்ரோத்தில் இருக்குது. எல்லாருக்குமே இது அட்வான்டேஜ் தான். இதை வந்து நாங்கள் வந்து ஒரு வரவேற்க தகுந்த ஒரு இதாக எடுத்துக்கிறோம் நாங்கள். நேர்களே, RTO சம்மந்தமான எல்லா விஷயங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் பகிர்ந்து அளிச்சிருக்கோம். இது விஷயமா உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், தாராளமாக ஃபோன் பண்ணுங்கள். இது விஷயம் நான் உங்களுக்கு எந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் நாங்கள் சொல்கிறதுக்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம். நன்றி, வணக்கம்.